Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் குறித்து தாங்க பார்க்க போகிறோம். துடிக்கும் இதயம் கூட நின்று போகலாம், ஆனால் நின்ற இதயம் கூட மீண்டும் துடிக்கும் அழகான நினைவு இருந்தால். உணர்ச்சி அடிப்படையில் எதையும் அணுகாதீர்கள். அதன் மூலம் பெறும் அனுபவங்கள் மீள முடியா பாடங்களை கற்றுத்தரக்கூடும். வாழ்க்கை பூக்களை போன்றது. யார் அதை அதிகம் ரசிக்கின்றார்களோ அவர்களுக்கே இன்பம் என்னும் தேன் அதிகமாய் கிடைக்கும். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் என்றால் மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. மிகவும் வேதனையான விஷயம் உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்துவது. மிகவும் சந்தோஷமான விஷயம் உனக்காக பிறர் கண்ணீர் சிந்துவது. எல்லோர் இதயத்திலும் காயங்கள் உண்டு. அதை வெளிப்படுத்தும் விதம்தான் வித்தியாசம். சிலர் கண்ணீரால், சிலர் புன்னகையால். ஒரு நிமிடம் கோபத்திலிருந்து தப்பி விட்டீர்கள் என்றால் துக்கமான நான்கு நாட்களிலிருந்து தப்பிவிட்டீர்கள் என்று அர்த்தம். வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உறவை இழப்பாய். யார் மனதும் என்னால் புண்பட்டு விடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கின்றதாலோ என்னவோ என் மனதை புண்படுத்த போட்டி போட்டு நிற்கிறார்கள் பலர். எத்தனை பேர் என்ன சொன்னாலும் நமக்கு பிடித்தது போல் நாம் வாழ்வதில் இருக்கிறது நமக்கென்ற ஒரு அடையாளம். உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துதான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்து மிக மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.